கொடுத்துருப்பீங்க. தீர்க்க தரிசனமாக சொல்கிறேன், விசுவாசத்தோடு சொல்கிறேன். ஆமேன். இன்னைக்கு ஒரு பைக் இல்லாமல் ஒரு கார் இல்லாமல் நீங்கள் கஷ்டப்படலாம், சரிங்களா? ஆனால் ஃப்யூச்சரில் நீங்கள் நிறைய பைக்கு அடுத்தவங்களுக்கு கிஃப்ட் பண்ணுவீங்க. அப்படியே ஆசீர்வதிக்கிறேன், பெற்றுக்கொள்ளுங்க. நிறைய கார் அடுத்தவங்களுக்கு வாங்கி கொடுப்பீங்க. ஆமேன், ஆமேன். புது கார் வாங்கி கொடுப்பீங்க. அப்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் அநே உங்கள் பெ மேலே இருக்கிறது நீங்கள் அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் மட்டும் ஆசீர்வாதமாக வாழ்றதில்லை, நீங்கள் மற்றவங்களுக்கும் ஆசீர்வாதமாக இருப்பீங்க. நான் சொல்கிறது ஏதோ உங்களை மோட்டிவேஷன் ஸ்பீச் பண்ணுறேன், உங்களை மோட்டிவ் பண்ணுறேன் அப்படின்லாம் நினச்சிடாதீங்க. சத்தியத்தை பேசுகிறேன். உங்கள் வாழ்க்கை அப்படி தான் இருக்கணும். அதை தான் நீங்கள் சிந்திக்கணும். இன்றைக்கி காரே இல்லாமல் இருக்கிறேன், ஒரு நாள் வரும் நான் மற்றவங்களுக்கு கார் வாங்கி கொடுப்பேன். அதை பேசுங்க, மாற்றி பேசுங்க. இயேசு நாமத்தில் கெட்ட எண்ணெல்லாம் வெளியேறட்டும், நெகட்டிவ் மைண்டெல்லாம் வெளியேறட்டும், தரித்திர மனநிலாம் வெளியேறட்டும். ஆமேன். குறுகிய மனப்பான்மை எல்லாம் வெளியேறட்டும். ஆமேன். ஆமாம், இதே பெரிய ஆசீர்வாதம். நான் அப்படின்னு இருக்கு இல்லையா? ஆமாம், மற்றவர்களுக்கு அப்படி கொடுக்கிறவராக மாறி மாறிடுவீங்க நீங்கள். அப்படியே நான் உங்களை ப்ளஸ் பண்ணுறேன். ஆமேன், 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 ஆமேன். ஒரு பைக்கு அதுவே ரிப்பேராக இருக்குன்னா உருட்டிட்டு போகிற நிலமை வந்தால் கூட வரக்கூடாது. வந்தால் கூட அப்போ சொல்லணும், இன்னைக்கு உருட்டுறேன், நாளைக்கு நிறைய உருட்டிட்டு போகிறவங்களுக்கு புது பைக்கு வாங்கி கொடுப்பேன். கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பார். என் அப்பா ஐஸ்வர்ய சம்பன்ன. நான் யார்? நான் சா நான் உலகத்தான் அல்ல, நான் உலகத்தான் அல்ல, நான் பரத்துக்குரியவன். ஆமே, நாமே, நாமே, நாமே. ஆமாம், இங்கிலாந்து இந்தியாவை ஆளுகை செய்யும் போது இங்கிலாந்து இங்கே அனுப்பி வைக்கும் தம்முடைய தூதர் மாதிரி ஊழியக்காரங்களை. அவங்க இங்கே வந்து வாழும்போது சாப்பாடுலேருந்து எல்லா அத்தியாவசிய தேவையிலேருந்து எல்லாம் இங்கிலாந்துலேருந்து இறக்குமதி ஆகும். எல்லா வசதிகளும், வீடை கட்டி கொடுப்பாங்க, வாகனத்தை ரெடி பண்ணி கொடுப்பாங்க, வேலைக்காரங்க ரெடி பண்ணி கொடுப்பாங்க. எல்லாம் யார் ரெடி பண்ணி கொடுக்குறது? இங்கிலாந்து அரசு இவருக்கு இவ்வளோ ஹெல்ப் சப்போர்ட் பண்ணும். அப்படித்தான் பரலோக பரலோகத்தின் பிள்ளைகளாக இருக்கிற, ராஜ்யத்தின் புத்திரர்களாக இருக்கிற நீங்கள் பரலோக ராஜ்யத்தில் ஆ தேவனுடைய பிள்ளையாய் ஆளுகை செய்து கொண்டு இருக்கிறீங்க. உங்களுக்கான ஒத்தாசை பரத்திலிருந்து இறங்கி வரும். ஆமே, நாமே. ஆமாம், பரலோகத்திலிருந்து இந்த பூமியில் தம்முடைய பரலோக ராஜ்யத்தின் வாழ்க்கையை வாழ தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் உலகத்துக்குள் அனுப்பப்பட்டு இருக்கிறீர்கள். நீங்கள் பரத்துக்குரியவர்கள், உலகத்துக்குள் அனுப்பப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள், நீங்கள் இயேசு கிறிஸ்துவுடைய சாட்சிகள். ஆமென். அவருடைய பிள்ளைகள், அவருடைய எல்லாவற்றிற்கும் நீங்கள் சாட்சி. நீங்கள் கற்றதை கர்த்தர் பரலோகம் கட்டும். நீங்கள் ஆசீர்வதிக்கிறவங்களை பரலோகம் ஆசீர்வதிக்கும். ஆமேன், ஆமேன், ஆமேன். அப்படி உங்கள் ஆசீர்வாதம் பெருகும். நான் அப்படியே உங்களை பிளஸ் பண்ணுறேன். கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்தும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறேன்? கரங்களை தட்டி விசுவாசத்தோடு பெற்றுக்கொள்ளுங்க. ஆமேன். அப்படிதான் நடக்கும்.
ஆமாம், சரியான நல்ல துணி இல்லைன்னா கவலைப்படாதீங்க, கர்த்தர் எனக்கு தருவார். நான் நிறைய பேருக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுப்பேன். ஆமேன். வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் இல்லை, ஆமாம், வாஷிங் மிஷின் இல்லை, வேலைக்கு சப்போர்ட்டுக்கு ஆள் இல்லை அப்படின்னு இருந்துட்டிங்கன்னா மாற்றுங்க. இன்றைக்கி ஆள் இல்லாமல் இருக்கலாம், இன்றைக்கி கையில் துவைக்கலாம், இன்றைக்கி என் மிஷின் பழைய மிஷின் ரிப்பேர் ஆகிருக்கலாம், இன்றைக்கி என் வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு பொருட்களும் ரிப்பேர் ஆகிருக்கலாம், மிக்சிலேருந்து கிரைண்டர்லேருந்து எதுவாக இருந்தாலும். அதனால் நீங்கள் அவஸ்தைப்படுற நிலையில நிலைமையில இன்றைக்கி இருக்கலாம். ஆனால் ஒன்றே ஒன்று, உங்கள் அப்பா ஐஸ்வர்ய சம்பன்னர், இதுவும் மாறும், இது புதுசாக மாறும். ஆமே. இப்படி கஷ்டப்படுற நிறைய பேருக்கு நான் திங்ஸ் வாங்கி கொடுப்பேன். ஆமாம், இன்றைக்கி இதெல்லாம் நீங்கள் அனுபவப்பட்டீங்க. உங்களுக்கு ஒரு சின்ன பலவீனம் வந்ததுன்னா என்ன ஆயிருவீங்க? ஆமாம், நம்ம பட்டு அந்த கஷ்டம் யாரும் படக்கூடாதுங்கிற ஒரு தைரியம் வரும் பாருங்க. ஆமாம், அப்படித்தான் கர்த்தர் உங்களை நடத்துகிறார். இன்றைக்கி நீங்கள் அது இல்லை இது இல்லை, அது பழசாயிட்டு இது உடஞ்சி போச்சு, ஒப்பேத்திட்டு இருக்கிற நிலைமையில இருக்கிறீங்க இல்லையா? இதுக்குள்ளே நீங்கள் கடந்து வந்திருக்கிறீங்க இல்லையா? உங்களுக்கு தெரியும் இப்படி கஷ்டப்படுறவங்களுடைய வலி. நீங்கள் நிறைய கொடுப்பீங்க சார் ஃப்யூச்சரில். அப்படி நீங்கள் போவீங்க ஒரு வீட்டுக்கு, அவங்க ஆமாம் கேஸ் இல்லாமல் அடுப்பு இல்லாமல் கஷ்டப்படுவாங்க, மிக்சி ரிப்பேராக போச்சும்பாங்க. பார்த்துருக்கீங்களா? சில சொந்தக்காரங்க வீட்டில் நம்ம போயிருப்போம் கெஸ்ட்டாக, அவங்க ஒரு டப்பா மிக்சி அப்படி போட்டு ஒட்டி கிட்டி வச்சு ஒப்பேத்தி செஞ்சிட்ருப்பேன். உங்களை பார்த்தோன்னு கொஞ்சம் வெக்கப்படுவாப்புல, கிச்சனுக்கெல்லாம் வராதிங்க, எங்கள் வீட்டிலலாம் ரொம்ப பழைய பொருட்களாக இருக்கும், அது ஒரு பாட்டுக்கு ஓடுது அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணுவாப்புல இல்லையா? ஆமாம், ஆ வெக்கப்படுவாப்புல. அதெல்லாம் மாறுது. இனி நீங்கள் பார்க்கும்போது ஆமேன் போகிறீங்க, மிக்சி பிரச்சனையாக இருக்குது, கிரைண்டர் பிரச்சனையாக இருக்குது, ஆமாம் அது ஒர்க் ஆகலை இது ஒர்க் ஆகலை, ஃபேன் ஓட மாட்டேங்குது, சத்தம் போடுது, என்ன இருந்தாலும் சரி கிளம்பும்போது இயேசுவின் நாமத்தினால ஆமேன். அதான் சொல்லியிருக்கோம் இல்லையா? ஆமாம், கையிலையும் காசு இருக்கும், அக்கௌண்ட்லேயும் இருக்கும். ஆமேன். ஆமாம், எடுத்து கொடுத்துட்டு அதை மாற்றிருங்க இதை மாற்றிருங்க, ஆமாம் புதுசாக வாங்கி போடுங்க அப்படின்னு கொடுப்பீங்க. நான் உங்கள் மேலே அப்படியே இந்த ஆசீர்வாதத்தை பேசுகிறேன். ஆமாம், உங்கள் குடும்பத்தை நேசிக்க தானே செய்கிறீங்க. எத்தனை வீட்டில் நீங்கள் அப்படி நினச்சிருக்கிறீங்க, சார் நம்மக்கிட்ட காசு வந்ததுன்னா நம்ம ஒரு மிக்சி எடுத்து கொடுக்கணும், நம்மகிட்ட காசு வந்ததுன்னா ஒரு குக்கர் எடுத்து கொடுங்க. எத்தனை பேர் நினச்சிங்க நினச்சிங்கன்னா உங்களுக்கு தான் கர்த்தர் பேசுகிறார். அதான் நான் சொல்கிறேன், உங்ககிட்ட காசு வந்தால் நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுப்பீங்க சார். அதனால தான் அப்பா உங்களை நம்பி தருவார், என் பிள்ளை என்ன மனசு அப்படின்ட்டு. ஆமேன். நான் அப்படியே உங்களை ப்ளஸ் பண்ணுறேன். ஆமேன். உங்கள் வீட்டில் இருக்கிற அந்த பொருட்கள் எல்லாம் மாறுது இயேசுவின் நாமத்தினால். ஆமேன், ஆமேன், ஆமேன். இன்னிலேருந்து அப்படி பேசுங்க. சத்தியத்தை பேசுகிறீங்க, நீங்கள் பொய்யெல்லாம் பேசலை. ஆமேன். சத்தியத்தை பேசுகிறீங்க. என் அப்பா என்னை ஆசீர்வதிப்பார், இந்த நிலைமை மாறும், நான் இப்படி கஷ்டப்படுறவங்களுக்கு நான் உதவி பண்ணுற இடத்துக்கு கர்த்தர் என்னை கொண்டு வருவார். ஆமேன். இன்னைக்கு பேசுகிறோம். ஆமேன். உங்கள் காது கேட்கிற காது பாக்கியம் உள்ளது. ஆவியானவர் சபைக்கு சொல்லுறதை காதுள்ளவர்கள் கேட்க கடவர். இன்னைக்கு பேசுகிறோம், ஒரு காலம் வாழ்வோம் சார். கையை தட்டி இன்னைக்கு பேசுகிற வாழ்க்கையைத்தான் சுதந்திரிப்போம். ஆமேன். இன்னைக்கு பேசுகிறோம், ஃபியூச்சரில் வாழ்வோம். ஆமேன். நான் அப்படியே உங்களை ப்ளஸ் பண்ணுறேன். Thank you.